வணக்கம், வாழ்க வளமுடன். விடாமுயற்சி பல பெரும் வெற்றிகளை நமக்கு பெற்றுத்தரும் என்ற கருத்தை சொல்வதற்கு இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன நடந்த சம்பவம், வரலாற்று சம்பவம்னு கூட எடுத்துக்கலாம். டாக்டர் ஜூன் மெக்ரோல், இந்த பேரை ரொம்ப ரேராக தான் கேட்டிருப்பாங்க யாரும். உலகில் அதிகம் பேருக்கு தெரியாத ஒரு பெயர். இந்த மனிதர் போராடி பெற்ற ஒரு விஷயத்தை இன்று உலகம் முழுவதும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு முறை சாலையில் ஜூன் காரை ஓட்டி சென்றபோது சாலையின் நடுவே கோடு போல ஒரு குழி நீண்டு ஒரு பெரிய சின்ன பள்ளம் சென்டர் ஆஃப் the ரோட்டில் நடுவில் நீட்டாக பள்ளமாக இருந்தது. இதனால் சாலையில் வண்டி ஓட்டி செல்பவர்கள் லெஃப்டில் போகிறவங்க லெஃப்ட் பக்கம் நல்லா ஒதுங்கி போக வேண்டியிருந்தது. ஏன்னா சென்டர் ஆஃப் the ரோட்டில் பள்ளம் இருக்குதுன்ட்டு. அதவே ரைட்டில் போகிறவங்க ரைட்லேயும் ஒதுங்கி போக வேண்டியதாக இருக்குது. அதனால் சாலையின் நடுவே செல்லாமல் கொஞ்சம் ஒதுங்கியே ஓட்டி சென்றார்கள். எதிர்புறம் வந்து கொண்டிருந்தவர்களும் அப்படியே ஓட்ட போக்குவரத்தில் ஒரு ஒழுங்கு வந்தது. இதை கவனித்த ஜூனுக்கு ஒரு ஐடியா தோன்றியது. எல்லா ரோட்லேயும் இந்த மாதிரி ஒரு சென்டர் லைன் வரைஞ்சிட்டோம்னா அவரவர் செல்ல வேண்டிய பாதை இதுதான் என்று வாகன ஓட்டிகளுக்கு தெளிவாக தெரிந்துவிடும், மோதல்கள் இருக்காது என்பது அவருடைய எண்ணம். ஃப்ளாஷ் ஆயிடுச்சு. இந்த ஐடியாவை பலரிடம் சொல்லி பார்த்தார். யாரும் அதை உணர்வதாக இல்லை. சாலை போக்குவரத்து துறையினரிடம் பேசி பார்த்தார். ஒன்றும் பலனில்லை. பல போராட்டங்கள் விடாமுயற்சிகளுக்கு பிறகு கலிஃபோர்னியாவில் ஒரு சாலையில் வெள்ளை நிறத்தில் குறுக்கு கோடு வரைந்து பரிசோதிக்கப்பட்டது. ஆச்சரியம், குறுக்கு கோடு வரைந்த பிறகு அந்த ரோட்டில் விபத்துக்கள் மிக குறைந்தன. இது 1924ஆம் ஆண்டு நடந்தது. இன்று உலகம் முழுவதும் இந்த டாக்டர் ஜூன் மெக்ரோல் அவர்களின் வெள்ளைக்கோடு எல்லா ரோட்லேயும், கிராமங்களில் இருக்கிற ரோட்டில் கூட இப்போ அது பரவி இருக்குதுங்கிறது. ஒரு தனி மனிதன், அதுவும் போக்குவரத்துக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு மனிதனின் சிந்தனையில் உதித்த இந்த செயல், அவர் அதுக்காக தொடர்ந்து போராடின அந்த முயற்சி இன்று பலருக்கும் பயன் கொடுக்கக்கூடிய ஒரு வெற்றியை பெற்றுத்தந்தது. அதனால் விடாமுயற்சி கண்டிப்பாக வெற்றியை கொடுக்குங்கிறத பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.